மீனராசி அன்பர்களே, இனி வரக்கூடிய காலங்களில் உங்களுக்கு ஒரு ஒரு அற்புதமான விஷயம் நடக்க போகுது அப்படி சொல்லிட்டு சொல்லலாம். நிறைய பேர் எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருந்த ஒரு முக்கியமான ஒரு விஷயம், பண ரீதியாகவும் இருக்கட்டும், மன ரீதியாகவும் இருக்கட்டும், தொழில் ரீதியாகவும் இருக்கட்டும், நீங்கள் எதிர்பார்த்துட்டு இருந்த பல நாள் கனவு நிறைவேறக்கூடிய ஒரு முக்கியமான நாளாக இனி வரக்கூடிய காலங்கள் அமையப்போகுது. அந்த ஒரு விஷயத்தை பற்றி அன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இதற்கு பரிகாரம் அப்படின்லாம் எதுவுமே கிடையாதுங்க. சிம்பிளான ஒரு விஷயங்களை நான் உங்களுக்கு சொல்கிறேன், அதை நீங்கள் அப்படியே நோட் பண்ணி
இன்னொரு முக்கியமான விஷயம், தனிப்பட்ட முறையில் ஜாதகம் பார்க்க இந்த வாரத்துக்கான அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ண சொல்லி நிறைய பேர் வாட்ஸ்அப்பில் கேட்டிருந்தீங்க. நம்ம கண்டினியூவாக இப்போலாம் வீடியோவில் கொடுத்துட்டு தாங்க இருக்கோம். எப்போதுமே ஒரு ஜாதகம் பார்க்க ஆன்லைனில் மினிமம் 500 ரூபாய்க்கு மேலே ஆகுங்க. பட் ஆனால் இந்த ஒரு மாதம் மட்டும் வெறும் 149 ரூபாய்க்கு தெளிவாகவும் விளக்கமாகவும் ஜாதகம் பார்த்து தரோங்க. தாழ்மையான வேண்டுகோள், இந்த நம்பருக்கு ஃபோன் கால் எதுவும் பண்ண வேணாங்க. ஜஸ்ட்டு உங்கள் வாட்ஸ்அப்பில் இருந்து ஒரே ஒரு மெசேஜ் மட்டும் அனுப்புனாலே போதுங்க. உங்களுக்கு தேவையான அனைத்து டீட்டெயிலுமே நம்ம டீமில் இருக்கிறவங்க கொடுத்துருவாங்க. அப்பாயின்மெண்ட் டேட் மற்றும் டைம் ஃபிக்ஸ் பண்ணதுக்கு பிறகு அந்த நேரத்தில் நான் உங்களுக்கு ஃபோன் கால் பண்ணி ஜாதகம் பார்த்து பலன்கள் அப்படிங்கிறது சொல்லிடுவேங்க. ஜஸ்ட்டு நீங்கள் வாட்ஸ்அப்பில் ஒரே ஒரு மெசேஜ் மட்டும் பண்ணாலே போதும், உங்களுக்கு தேவையான அனைத்து டீட்டெயிலுமே சொல்லிடுவாங்க. அப்புறம் நிறைய பேர் கேட்குறாங்க எவ்வளோ நேரம் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆக்சுவலாக ஃபஸ்ட்டு நம்ம ஜனன காலகட்டத்தை பார்த்து அந்த ஜாதக பலன்கள் அப்படிங்கிறத சொல்லிடுவோம். அதற்கு பிறகு இப்போ இருக்கக்கூடிய கிரகங்கள் அடிப்படையில் பலன்கள் சொல்லிடுவோம். அதுக்கப்புறமா உங்களுக்கு இருக்கக்கூடிய சந்தேகங்கள், கேள்விகள் இதெல்லாம் நீங்கள் கேட்கலாம். கடைசியாக எளிமையான பரிகாரங்கள் அப்படிங்கிறதையும் சொல்லிடுவோம். இதில் இருந்தே உங்களுக்கு எல்லா டீட்டெயிலும் கிடச்சிருங்க. கடைசியில் ஜாதகம் இல்லைனாலும் ஜஸ்ட்டு பிறந்த தேதி, நேரம், பிறந்த இடம் மட்டும் சொன்னாலே போதுங்க. நாங்கள் உங்களுக்கு ஜாதகம் பார்த்த பலன்கள் அப்படிங்கிறது சொல்லிடுவோங்க. ஜஸ்ட் நீங்கள் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் மட்டும் பண்ணாலே போதும். சரி வாங்க இன்றைக்கான வீடியோக்குள்ளே போகலாம். அதற்கு முன்னாடி நம்ம எப்போதுமே ஒரு ஜாதகம் பார்க்குறோம் அப்படின்னா அதுக்கு அமௌண்ட் வாங்காமல், அதாவது ஒரு தட்சணை அப்படிங்கிறது எதுவும் இல்லாமல் ஜாதகம் அப்படிங்கிறது பார்க்க முடியாதுங்க. அப்படி பார்த்தோம் அப்படின்னா அதுக்கான பலன்கள் இருக்காது அப்படிங்கிறது ஜோதிட ரீதியாக சொல்லுவாங்க. ஸோ அதனால தான் அமௌண்ட் வாங்குகிறோம், சரிங்களா? அதையும் தாண்டி நம்ம கரெக்டாக உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி, ஜாதகம் ரொம்ப நல்லா பார்க்குறீங்க அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்சிச்சு அப்படின்னா நீங்கள் எக்ஸ்ட்ரா அமௌண்ட் கொடுக்குறதா இருந்தாலும் கொடுக்கலாம். அது மொத்தமாக டொனேஷன், மற்றவங்களுக்கு உதவிக்காக தான் போகும். சரி ஓகேங்களா? சரி ஓகே, வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
வச்சுக்கிறீங்க, அதுவே போதுமானது. அது மட்டும் இல்லாமல் மீனம் ராசிக்காரர்கள் அப்படின்னா ஒரு 100 பேர் இருக்காங்க அப்படின்னா அந்த 100 மீன ராசிக்காரர்களுக்கு தனித்துவமான ஒரு குணாதிசயங்கள் அப்படின்னு இருக்கும். மீன ராசிக்காரர்கள் நம்பகத்தன்மை வந்துட்டு அதிகமாக வந்துட்டு கொஞ்சம் பிரதிபலிப்பாங்க. எப்படி அப்படின்னா, ஒரு விஷயம் நடக்குது அப்படின்னா அந்த விஷயத்தை பற்றி ஆராயத்தில் ரொம்பவே டீப்பாக இருப்பாங்க. அது எப்படி வந்துச்சு, எதனால் வந்துச்சு, ஏன் அப்படி வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு அதை ரொம்ப ஆராய்ஞ்சிட்டே இருப்பாங்க. அதனாலே மனக்கவலை வந்துட்டு உங்களுக்குள்ள அதிகமாக இருந்திருக்கும். அது மட்டும் இல்லாமல் சென்ற சில வருடங்களாக அவங்க வந்துட்டு எண்ணி தவிச்சிட்டு இருந்த நாட்கள் தான் அதிகம். அதாவது ஏக்கத்தோடு பார்த்துட்டு இருந்த நாட்கள் அதிகம். திருமணமாகாமல் இருக்கிறவங்களுக்கு திருமணமாகிறது, குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பேருக்காகவும், தொழில் அமையாமல் இருக்கிறவங்களுக்கு பிடிக்காத ஒரு தொழிலில் இருந்துக்கிட்டு என்னடா பண்ணுறது அப்படிங்கிற விஷயத்தில் இருக்கிறதா இருக்கட்டும், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள்ல அவங்க வந்துட்டு ஒரு எதிர்பார்ப்போடையே காத்துட்டு இருந்திருப்பாங்க. இந்த எதிர்பார்ப்புகளுக்கு எல்லாமே ஒரு குறிப்பிட்ட நாளில் இவங்களுக்கு வந்துட்டு ஒரு பரிசு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கடவுள் ஒரு ஏற்பண்ண காலங்கள் தான் இனி வரக்கூடிய காலங்களாக அமைய போகுது. அதை பற்றி ஃபுல்லாக பார்க்க போகிறோம். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் வீடியோ பாருங்கள். நிறைய பேர் தனிப்பட்ட முறையில் ஜாதகம் பார்க்கணும்னு ஆசைப்பட்டீங்க, அவங்களுக்கான டிஸ்கிரிப்ஷனில் கான்டாக்ட் நம்பர் டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்கோம். ஸோ இது வந்துட்டு ஒரு பிரபல ஜோதிடருடைய நம்பர். அது மட்டும் இல்லாமல் ஆசிய பிரமுகர்கள்லாம் பார்த்துட்ருக்காங்க. ஸோ இன்ட்ரெஸ்ட் உள்ளவங்க கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த மீனராசிக்காரர்களை பற்றி தெளிவாக பார்க்கலாம். மீனம் அப்படின்னு சொல்லக்கூடியது அந்த ராசியினுடைய ஒரு பெயர்லேயே வந்து இருக்கும். மீனினுடைய சிம்பல் இருக்கும். நீங்கள் வந்துட்டு தண்ணியை தவிர வெளியில் வந்தீங்க அப்படின்னா உங்களால் மூச்சு விட முடியாது அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும். ஒரு குறுகிய வட்டத்துக்குள்ளே நீங்கள் வந்துட்டு வளர்ந்துருந்தாலும் உங்களுடைய குடும்பம், உங்களுடைய நண்பர்கள், நீங்கள் செய்யக்கூடிய தொழில், இந்த மூணில் மட்டுமே நீங்கள் சொல்ல சொல்ல சுற்றிட்டு இருந்தாலும் அதை தாண்டி வெளியில் வரும்போது உங்களுக்கு ஒரு பிடிக்காத ஒரு விஷயமாகவும் உங்களுக்கு நிறைய விஷயம் கருதிக்கிட்டு இருப்பீங்க. இந்த மூணு தான் உங்களுடைய உயிராக அமைஞ்சிருக்கும். குடும்பம், நண்பர்கள், தொழில். அதே மாதிரி தான் இந்த உங்களுடைய இருப்பிடம். இதுக்கு மட்டுமே நீங்கள் அதிகமாக கான்சன்ட்ரேட் பண்ணிகிட்டே இருப்பீங்க. அதுக்காகவே அதிகமாக செலவு பண்ணிகிட்டு இருப்பீங்க. உங்களுடைய முழுமையான ஒரு வாழ்க்கை இதுதான் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணியிருப்பீங்க. உங்களுடைய வாழ்நாளில் நீங்கள் திரும்பி பாருங்கள், நம்ம என்ன பண்ணிகிட்டு இருக்கோம், நம்ம ஒரு குறுகிய வட்டத்துக்குள்ளேயே போயிட்டுருக்கோமே அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கே தோண ஆரம்பிக்கும். அந்த மாதிரியான ஒரு ராசிக்காரர்கள் தான் இந்த மீன ராசிக்காரர்கள். மீனராசிக்காரர்களுக்கு இனி வரக்கூடிய நாட்கள் ரொம்பவே ஒரு அருமையான நாட்களாக இருக்க போகுது அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலுமே, மீனம் ராசியை பொறுத்த வரைக்கும் அந்த முதல் 6 மாதம் பின்னாடி 6 மாதம் அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்பாங்க. இன்னொன்று என்ன அப்படின்னா 50% பேருக்கு வந்துட்டு அது ஒரு டாப் மோஸ்ட் ஒரு நீங்கள் எதிர்பார்த்த எல்லா விஷயமும் நடக்கும். 50% பேருக்கு அப்படியே டவுனாகவும் இருக்கும் வாய்ப்புகள் இருக்குது. இது ஏன் அப்படின்னு சொல்கிறேன், மீனராசியை பொறுத்த வரைக்கும் இது வந்துட்டு கடைசி ராசி அப்படிங்கிறதுனால கட்டங்களின் பாலும் தசாபுக்தியின் பாலும் இது வந்துட்டு அதிகமாக மோதக்கூடிய ஒரு ராசியாகவும் இருக்கும். மீனராசி மாதிரி கஷ்டப்பட்டவங்க யாருமே இருக்க முடியாது. சென்ற சில வருடங்களாக மீனம் ராசிப்பட்ட கஷ்டங்கள் எல்லாமே ரொம்ப ஹைப்பில் இருக்கும். மற்ற ராசிக்காரர்கள்லாம் சொல்லலாம், நீங்கள் பட்ட கஷ்டத்தை சொல்லவே முடியாது. சில மானபங்க விஷயங்கள் கூட இவங்களுக்கு நடந்திருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் உடல் ரீதியான விஷயங்களும் உயிர் ரீதியான விஷயங்களும் எப்படா தப்பிச்சு வந்தோம் அப்படிங்கிற மாதிரி சில விஷயங்கள் அமைஞ்சிருக்கும். நிறைய அல்சர் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், அதே மாதிரி குடல் சம்மந்தப்பட்ட பிரச்சனை, உடல் ரீதியான பிரச்சனைகள் வந்துட்டு நிறையவே இருப்பதற்கான ஒரு வாய்ப்புகள் இருந்திருக்கு. நரம்பு ரீதியான பிரச்சனைகள் இருப்பதற்கும் வாய்ப்புகள் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இவங்களை பொறுத்த வரைக்கும் ஒருத்தருக்கு உதவி செய்யணும் அப்படின்னு ஆசைப்பட்டாங்க அப்படின்னா ஏதாவது ஒன்று பண்ணி உதவி பண்ணிடுவாங்க. ஏதாவது ஒரு பெரிய ஹைப்புன்னு எதுவாக இருந்தாலும் சரி, இப்படிலாம் ஒருத்தவங்க ஹெல்ப் பண்ணுவானா அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கக்கூடிய அளவுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. ஆனால் இவங்களுக்கு கிடைச்சது என்னவோ ஒரு ஆறுதல் பரிசு மாதிரி எல்லாமே வந்துட்டு ஒரு எப்படி சொல்கிறது, இவங்க எதிர்பார்த்து செய்யலை அப்படின்னாலுமே அந்த மரியாதை கூட இல்லாமல் தான் இவங்க நடந்துப்பாங்க. ஒருத்தர் ஹெல்ப் பண்ணியிருப்பீங்க, ஓரளவுக்காவது உங்களுக்கு மரியாதை இருக்கும்னு நினச்சிருப்பீங்க. ஆனால் அந்த இடத்துல என்னப்பா எல்லோரும் பண்ண மாதிரி தான் பண்ண அதில் என்னப்பா இருக்குது அப்படிங்கிற அளவுக்கு உங்களை மூஞ்சில் அடித்த மாதிரி போயிடும். ஸோ இது இருந்தாலும் அந்த மீனராசிக்காரர்கள் அதை பொறுத்து பொறுத்து நன்மைகள் செய்யக்கூடிய ஒரு ராசியாக மீனராசி அமைஞ்சிருக்கும். கல்வி, தொழில், அதே மாதிரி நிறைய கலாச்சார விஷயங்கள், நிறைய ஒரு கலைத்துறை சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாத்துலேயுமே பிரதிபலிக்கக்கூடிய ஒரு நாட்களாக இனி வரக்கூடிய நாட்கள் அமையப்போகுது. சென்ற காலங்களில் இதெல்லாம் கிடைக்குமா அப்படின்னு சொல்லிட்டு ஆசைப்பட்டு இருந்த விஷயங்கள் கூட உங்களுக்கு கிடைக்க போகுது. அதே மாதிரி தொழில் ரீதியான விஷயங்களில் நிறைய கூட்டு தொழில்கள் பண்ணலாம். இல்லை கவரிங், இந்த மாதிரி நகை, இந்த மாதிரி ஆபரணங்கள், உடை, இந்த மாதிரியான விஷயங்கள் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆசைப்பட்டு இருந்தவங்களுக்கு ஒரு விமோச்சனம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். எதிர்பார்த்த ஒரு விஷயம் நடக்கும். ஆனால் இந்த மீனராசியை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி அழகு சாதன பொருட்கள், ஆடம்பர சாதன பொருட்கள், இந்த மாதிரியான விஷயங்கள் நீங்கள் பண்ணும்போது ரொம்பவே கவனமாக செய்ய வேண்டிய நேரமாகவும் இனி வரக்கூடிய காலங்கள் அமைஞ்சிருக்குன்னே சொல்லலாம். காரணம் என்ன அப்படின்னா, உங்களுடைய தொழிலுடைய வளமையை பார்த்து உங்கள்கிட்ட பார்ட்னராக சேர்ந்துக்கணும் அப்படின்னு தான் நிறைய பேர் ஆசைப்படுவாங்க, கேட்டுட்ருப்பாங்க. இப்போ நீங்கள் சில இடத்துல பார்ட்னராகவும் இருப்பீங்க. உங்களை வச்சு தான் அந்த தொழில் வந்துட்டு ஓடிக்கிட்டு இருக்கும். நீங்கள் முன்னாடி போனீங்க அப்படின்னா அந்த தொழில் வந்துட்டு பிரம்மாண்டமாக நடக்கும். நீங்கள் ஒரு விஷயத்தை செய்யணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்க அப்படின்னா அந்த விஷயத்தை வந்துட்டு போட்டி போட்டு செய்யணும்னு சொல்லிட்டு நிறைய பேர் ஆசைப்படுவாங்க. ஆனால் அந்த ட்ரிக் வந்துட்டு உங்களுக்கு தான் தெரியும். இப்போ எப்படி சொல்கிறது, ஒரு தொழில் வந்துட்டு ஒரு 100 பேர் ஒரு இடத்துல கடை வச்சுருக்காங்க அப்படின்னா, ஆனால் உங்கள் கடை மட்டும் நல்லா ஓடிக்கிட்டு இருக்கும். நீங்கள் ஆனால் உங்களுக்கு என்ன தோணும் அப்படின்னா, இல்லை எங்கே கம்மியாக தான் ஓடிட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரி தோணும். ஆனால் மற்றவங்களை கம்பேர் பண்ணும்போது நீங்கள் ஓரளவுக்கு பயங்கரமாக பண்ணிட்டு தான் இருப்பீங்க. உங்களை நம்பி உங்கள் கூட பார்ட்னராக இருக்கிறவங்க உங்களை நம்பி விட்டுட்டு போவாங்க. அந்த அளவுக்கு நீங்கள் வந்துட்டு தொழில் பண்ணக்கூடிய ஒரு ஜாம்பவானாக இருப்பீங்க. யாருடைய ஒரு பலத்தை எதிர்பார்க்காம மற்றவங்க கிட்ட கையேற்றி நிற்கணும் அப்படிங்கிற நிலைமைக்கு போகக்கூடாது அப்படிங்கிற ஒரு வைராக்கியத்தோட தாய் தந்தையருக்கு செய்யக்கூடிய செயல்கள்லையும் சரி, அக்கா தங்கைகளுக்கு அண்ணன் தம்பிகளுக்கு செய்யக்கூடிய செயல்கள்லையும் சரி, உங்களுடைய கூட பிறந்தவங்களுக்கு மட்டும் இல்லாமல் உங்களுடைய நண்பர்கள் வட்டாரத்துலையும் நீங்கள் வந்து எடுத்து கொடுத்து அவங்களுக்கு என்ன வேணுமோ செய்யணும் அப்படிங்கிறதுல நீங்கள் ஒரு வள்ளல்னு சொல்லலாம். உங்கள் கையில் காசே இல்லைனாலும் இருக்கிற காசை வச்சு எப்படி சிறப்பாக ஒரு விஷயத்தை பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறதில்ல நீங்கள் வந்துட்டு ஒரு பக்கா டேலண்டட் பர்சனாக இருப்பீங்க. இனி வரக்கூடிய காலங்களில் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டிய மிக முக்கியமான 3 விஷயம் என்ன அப்படின்னா, இந்த பணம், டாக்குமெண்ட்டு, இந்த விஷயம் ஒரு பக்கம் இருந்தாலுமே இன்னொரு வகையில் வாகனம் சம்மந்தப்பட்ட விஷயங்களை ரொம்பவே கவனமாக இருக்கணும். இது எல்லாம் ஒரு பக்கம் இருக்க, மூன்றாவது ஒரு விஷயம் உடல் ரீதியான ஒரு விஷயத்தை ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். உணவு சம்மந்தப்பட்ட பொருட்களோ இல்லை ஏதாவது ஒரு வெளியில் வாங்கி சாப்பிட்றீங்க, இல்லை ஏதோ ஒரு விஷயத்தில் நீங்கள் ரொம்ப அவாய்ட் பண்ணிக்கோங்க. உடற்பயிற்சி அப்படிங்கிறது பண்ணுங்கள். அதே மாதிரி வெளி உணவுகளை தவிர்த்துக்கோங்க. நிறைய இடங்களுக்கு போயிட்டு வாங்க, இறைவனை வணங்குங்க, வாக்கிங் போகிறத கொஞ்சம் கண்டினியூ பண்ணுங்கள். இது உடல் ரீதியான விஷயங்களுக்கு ரொம்பவே நல்லது. அதே மாதிரி உடல் ரீதியான விஷயங்களில் எந்த ஒரு மாற்றம் தெரிஞ்சாலும் உடனே டாக்டர்கிட்ட செக் பண்ணிக்கணும். ஜோதிடத்தில் பார்த்து நல்லா இருக்குன்னு சொல்லிட்டாங்க, அதெல்லாம் அப்படி ஒன்றும் இல்லை அப்படி சொல்லிட்டு பார்க்கக்கூடாது, சரிங்களா? குழந்தைகள் விஷயத்துலேயும் உடல் விஷயத்துலேயும் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும், சரிங்களா? குழந்தைகளுடைய கல்விக்கும் ஜோதிடத்தை பார்த்துட்டு இது மாதிரி பண்ணணும் அது மாதிரி பண்ணணும் அப்படின்லாம் நீங்கள் ரொம்பவே குழந்தைகளை வந்து டார்ச்சர் பண்ணக்கூடாது, ஓகேங்களா? அதே மாதிரி இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, மீனராசியை பொறுத்த வரைக்கும் கொடுத்து கொடுத்தே வளர்ந்த ஒரு கரங்கள் அதை வந்து கொடுக்கறத நிறுத்தாது. என்ன பண்ணாலும் ஒருத்தருக்கு செய்யணும், என்ன ஜாதகத்தில் சொல்கிறாங்க ஏதாவது ஒன்று செய்யணும் அப்படிங்கிற மாதிரி தான் செய்யணும். பட் செக்யூரிட்டி கையெழுத்து போடுறீங்க, இல்லை உங்களை நம்பி யாராவது தொழில் ஆரம்பிக்கிறாங்க அப்படின்னா அதெல்லாம் கொஞ்சம் பார்த்து பண்ணணும். உங்களுக்கு எப்போவுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா பெருமாளுடைய ஒரு வழிபாடு உங்களுக்கு ரொம்பவே சிறப்பை தரும்னு சொல்லலாம். பெருமாள் அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் வந்துட்டு மச்சாவதாரத்தில் இருக்கக்கூடிய பெருமாள் உங்களுடைய ராசிக்கு நல்லாவே ஹெல்ப் பண்ணுவார். இல்லை சார் அந்த சிலைலாம் எங்கே இருக்குன்னு தெரில, அந்த கோவில்லாம் எங்கே இருக்குன்னு தெரில, நாங்கள் எங்கே எப்படி போய் வணங்குறதுன்னு தெரில அப்படின்னா நீங்கள் நார்மலாகவே திருப்பதி ஏழுமலையான வணங்கலாம். அது ரொம்பவே உங்களுக்கு பிரமிப்பு கொடுக்கக்கூடிய ஒரு அளவுக்கு ஒரு நன்மை தரக்கூடிய ஒரு நாட்களாகவும் இனி வரக்கூடிய நாட்கள் அமைச்சு கொடுக்கும்.
அப்போது நீங்கள் வணங்கும்போது திருப்பதி ஏழுமலையானை போற்றி, ஓம் திருப்பதி ஏழுமலையானை போற்றி, ஓம் திருப்பதி ஏழுமலையானை போற்றி அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அதை கண்டிப்பாக நீங்கள் வீட்லேயும் அப்பப்போ உச்சரித்து பாருங்கள். நீங்கள் எப்படியில் வண்டியில் போயிட்டு இருக்கீங்க, எங்கேயா டிராஃபிக்கில் நிற்கிறீங்க, உங்களுக்குள்ளே அப்படியே ஓம் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை முன்னாடி போட்டு திருப்பதி ஏழுமலையானை போற்றி அப்படிங்கிற சொல்லி பாருங்கள். உங்களுக்கே அந்த மாற்றம் அப்படிங்கிறதே தெரியும். அது ரொம்ப நல்லாயிருக்கும். அதை நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்க. அதே மாதிரி நிறைய பேர் வந்துட்டு ஏதாவது ஒரு தொழில் ஆரம்பிக்கணும், ஆனால் தடையாக இருக்குது, ஏதோ ஒரு விஷயங்கள் நீங்கள் வந்துட்டு பண்ணணும்னு நினைக்கிறீங்க, ஆனால் தடையாக இருக்குது அப்படிங்கிறவங்கெல்லாம் தட்சிணாமூர்த்தி வழிபாடு அப்படிங்கிறத பண்ணுங்கள். இது எல்லா ராசினருக்கும் எல்லா வீடியோவும் சொல்லக்கூடிய விஷயம். இது உங்களை யாருக்குமே தெரியாத ஒரு சீக்ரெட். ராஜராஜ சோழன் வந்துட்டு அரசர்கள்லேருந்து எல்லாருமே வந்துட்டு கோவிலை சுற்றி வைக்கக்கூடிய ஒவ்வொரு சிலைகள்லையும் ஒவ்வொரு வகையான ட்ரிக் வச்சுட்டு போயிருப்பாங்க. தெரியாமலே நம்மளுடைய மக்கள் வந்துட்டு நிறைய விஷயத்தை வந்துட்டு பண்ணாமல் விட்டாங்க. ஸோ கண்டிப்பாக நீங்கள் வந்துட்டு கோயிலுக்கு போனீங்க அப்படின்னா சுற்றி வரும்போது தட்சிணாமூர்த்தியினுடைய சன்னதி இருக்கும். அந்த சன்னதியை வந்துட்டு சும்மா நார்மலாக சிலையை மட்டும் வச்சுருப்பாங்க. கோவில் கோபுரத்தை சுற்றி வரும்போது அந்த இடத்த நெய் விளக்கு போட்டு சாமிக்கிட்ட சைடில் ரைட் சைடில் நின்று நல்லா வணங்குங்க. கையை ஓப்பன் பண்ணி உங்களுடைய தேவையான விஷயத்தை எல்லாத்தையுமே எப்படி ஒரு இடத்துல யாசகம் கேட்போம், ஒரு இடத்துல பிச்சை எப்படி கேட்போமோ அந்த மாதிரி சாமிக்கிட்ட வணங்கி கேட்டோம் அப்படின்னா அவ்வளோ நன்மையை வந்துட்டு அள்ளி தருவார். நீங்கள் எந்த விஷயம் வந்துட்டு உங்களுக்கு தடங்கலாகுதோ அந்த விஷயத்தை சொல்லி கேட்கணும். ஒரு தொழில் தொடங்குறீங்க, அந்த விஷயத்தை வந்துட்டு உங்களுக்கு தடங்கலாகுது அப்படின்னா அந்த தொழிலுக்காக நீங்கள் வந்து கேட்டீங்க அப்படின்னா அது உங்களுக்கு நல்லபடியாக நடக்கும். அதே மாதிரி நீங்கள் வந்துட்டு ஏதாவது ஒரு குழந்தைகளுக்காக வேண்டிங்க, இல்லை கல்யாணத்துக்காக வேண்டிங்க அப்படின்னா அந்த விஷயத்தை வேண்டி அதற்காக கேட்கலாம். யாருக்கிட்டையாவது பணம் வாங்கணும், பணம் கொடுக்க வேண்டியது இருக்குது, அந்த அமௌண்ட் வந்து தர வேண்டியது இருக்குது அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா அந்த அமௌண்ட்டுக்காக வேண்டிங்க அப்படின்னா அந்த அமௌண்ட் வந்து கிடைக்கும். இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களுக்காக ராஜராஜ சோழனில் இருந்து அந்த காலத்தில் இருந்து எல்லா கோவிலுடைய ஆகம விதிகளின்படியும் கோவிலை சுற்றி வரும்போது தட்சிணாமூர்த்தியை வந்து வச்சுருப்பாங்க. ஃபஸ்ட்டு கோவிலை சுற்றி வர முன்னாடியே வந்துட்டு தட்சிணாமூர்த்தியை வழிபட்டு தான் கோவிலுக்குள்ளே போகிற மாதிரி இருக்கும். அப்படி போகும்போது என்ன ஆகும் அப்படின்னா இந்த விஷயம்லாம் வேணும், இதெல்லாம் தடங்கலாக இருக்குது அப்படின்னா அது எல்லாத்தையும் சரி பண்ணிவிடும். அது சரியானதுக்கு அப்புறம் எந்த ஒரு ப்ராப்ளமும் வராமல் சரி பண்ணி கொடுக்கும். அது கோவிலுக்கு பின்னாடி ஒன்று இருக்கும், அதை சரி பண்ணி கொடுத்துரும். அப்புறம் இந்த சைடு வரும்போது துர்கை இருப்பாங்க, அது எந்த ஒரு பாதிப்பு வராமல் பார்த்துக்கும். அதுக்கப்புறம் உள்ளார வந்தோம் அப்படின்னா நீண்ட ஆயுளை கொடுத்து உடல் ஆரோக்கியத்தை கொடுத்து மன வலிமையை கொடுத்து நல்லபடியாக பார்த்துக்கும் அப்படின்னு சொல்லி கும்பிட்டுட்டு உள்ள கோபுரத்துக்குள்ளே வருவோம். ஸோ கோபுரத்துக்குள்ளே போகும்போது கருவறையில் இருக்கக்கூடிய தெய்வத்தை வணங்குவோம். இப்படி தான் கோயிலோட ஃபார்மேட்டே இருக்கும். அதுக்கு தகுந்தாற் போல் வணங்கணும் அப்படின்னாலே நமக்கு கேட்கக்கூடிய வரங்களை அள்ளி தரக்கூடிய ஒரு கடவுள் அது. ஸோ நீங்கள் இந்த ஃபார்முலாவை கண்டிப்பாக பயன்படுத்தி பாருங்கள். தட்சிணாமூர்த்தி வழிபாடு அப்படிங்கிறது ரொம்பவே நல்லது. அது மட்டும் இல்லாமல் இப்போ தான் நீங்கள் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பற்றின கருத்துக்களை கீழே இருக்க கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். இதே மாதிரி நல்ல வீடியோவில் பார்ப்போம். அப்புறம் சப்ஸ்கிரைப் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா நம்ம போடக்கூடிய எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நன்றி, வணக்கம்.